சித்தி புத்தி என்பவங்க பிரம்மதேவனோட மகள்கள். அதாவது சுவாமி பிரம்மச்சரியத்தில் இருக்கும் பொழுது சுவாமியை நோக்கி அவங்க சுவாமியின் அழகை கண்டு ஆசைப்பட்டவள். ஆகையினால நாரதரோட சூட்சுமத்தால இத்தகைய திருமணத்தை வந்து ஏற்பாடு செய்து திரு கைலாயத்தில் இத்தகைய திருமணத்தை வந்து வழி நடத்துகிறாங்க. இந்த சித்தி புத்தி என்றவங்க வந்து பிரம்மதேவனோட சிருஷ்டியில் பிறந்த மகள். அதை பிரம்மதேவன் வந்து மகளாக ஏற்றுக்கினாங்க. கன்னிய பருவம் முடிந்த அத்தகைய பருவத்தில் அவங்களுக்கு விவாகம் செய்யணும் அப்படின்னு உத்தேசம் பண்ணும் பொழுது அத்தகைய பொறுப்பை வந்து நாரதர்கிட்ட ஒப்படைக்கிறாங்க. அந்த நாரதர் என்ன பண்றாரு, அவரோட விநாயக பெருமானின் கன்னி பருவத்திலிருந்து அவரோட கல்யாணம் பண்ண மாட்டேன் அப்படின்ற ஒரு தடையை வந்து அவர் விளக்கணும் அப்படின்றதுக்காக அவங்க ரெண்டு பேருக்குமே வந்து சித்தி புத்தியை வந்து திருமணம் செய்து வைக்கிறதாக கைலாயத்திற்கு சென்று பார்வதி பரமேஸ்வரன் ஒப்புதல் பெற்று அவர்களுக்கு இத்தகைய திருக்கல்யாண வைபவம் கைலாயத்தில் நடைபெற்றது. அத்தகைய திருக்கல்யாண வைபவமே இந்த சம்பூர்ண விநாயக ஆலயத்தில் சித்தி புத்தி சமேதராக கல்யாண கணபதிக்கு இங்கு திருக்கல்யாண வைபவம் செய்தோம். இது ஏன் இங்கே செய்தோம் அப்படின்னா, இந்த சேத்திரத்தில் வந்து விமர்சையாக திருமண தடை உள்ள அன்பர்கள் இங்கு பிரார்த்தனை செய்து அதிசீக்கிரமாக இங்கு திருமணம் கைகூடியது. அதனால தான் இத்தகைய திருக்கல்யாண வைபவம் இங்கே சித்தி புத்தி சமேதராக நம்ம கும்பாபிஷேகம் செய்யும் பொழுது சித்தி புத்தி சமேதராக கல்யாண கணபதியை பிரதிஷ்டை பண்ணணும் அப்படின்றது எங்கள் ஓனரோட வேண்டுகோள். ஆகையால் திருமண தடை உள்ள அன்பர்கள் இங்கு கோவிலுக்கு வந்து பிரார்த்தனை செய்தால் அதிசீக்கிரமாக இங்கு திருமண தடை விலகும்.